மூங்கில் மரம் இவ்வளவு பெரிதாக வளர எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த கதை உங்களுக்கு முக்கியமான பாடம் ஒன்றை கற்றுத்தரும். எனவே முடிவு வரைக்கும் கவனமாக பாருங்கள். ஒரு முறை ஒரு விவசாயி தனது நிலத்தில் ஒரு மூங்கில் விதையை நட்டார். ஒவ்வொரு நாளும் அவர் அந்த செடி வளர மண்ணுக்கு தண்ணீர் பாய்ச்சினார். அந்த இடத்தை பராமரித்து ஒரு தளிர்க்காக ஆவலுடன் காத்திருந்தார். நாட்கள் மாதங்களாக மாறியது. பின்னர் மாதங்கள் வருடங்களாக மாறியது. ஆனால் மூங்கில் விதை பூமிக்கு அடியில் மறைந்திருந்தது. அவனது அக்கம்பக்கத்தினர் அவரை பார்த்து சிரித்தனர். எப்போதும் வளராத ஒன்றில் ஏன் உனது நேரத்தை வீணாக்குகிறாய் என்று சொன்னார்கள். ஆனால் விவசாயி கைவிடவில்லை. அவர் எந்த வளர்ச்சியையும் காண முடியாவிட்டாலும் மேற்பரப்பிற்கு அடியில் நம்ப முடியாத ஒன்று நடக்கிறது என்று நம்பி அவர் செயல்முறையை நம்பினார். ஐந்தாண்டுகளுக்கு பிறகு முடியாதது நடந்தது. மூங்கில் மரம் முளைத்தது. ஆறு வாரங்களுக்குள் அது எண்பது அடிக்கு மேல் வளர்ந்தது. அது ஒரே இரவில் எண்பது அடி வளரவில்லை. அமைதியாக ஆழமான வேர்களை உருவாக்கி எந்த புயலும் உடைக்க முடியாத வலுவான அடித்தளத்தை உருவாக்கியது. மூங்கில் மரத்தை போன்றதுதான் நமது வாழ்க்கையும். நீங்கள் இப்போது செய்யும் கடின உழைப்பு கண்ணுக்கு தெரியாததாக தோன்றலாம். ஆனால் அது உங்கள் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளத்தை உருவாக்குகிறது. எனவே பொறுமையாக இருங்கள். உங்கள் செயல்முறையை நம்புங்கள். மேலும் உங்கள் இலக்குகளுக்காக கடினமாக உழைத்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் விரும்பும் முன்னேற்றம் நீங்கள் நினைத்ததை விட நெருக்கமாக உள்ளது. வளர்ச்சியின் நோக்கம் மக்களின் வாழ்க்கையை ஊக்கம் அளித்து மேம்படுத்துவதாகும். எனவே எங்களை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிருப்பீர்கள் என்றால் கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வளர்ச்சியின் பாதையில் இருக்கீர்கள்.